புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் ஐம்பத்தி ஒன்று. என்னப்பா என்னாச்சு? சொட்டையன் விக்கினான், விம்மினான். பேச்சு வராமல் சைகையில் ஏதோ சொல்ல முயன்றான். கடைசியில் தொண்டைக்குள் சண்டையிட்ட துக்கத்தை விழுங்கிவிட்டு சொன்னான், ஆத்தா அழகம்மா நம்மளை எல்லாம் ஏச்சிட்டு போயிட்டாப்பே. வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு குமுறி குமுறி அழுதான் சொட்டையன். பணம் எண்ணுவதை நிறுத்திவிட்டு இடிந்து சாய்ந்த பேயத்தேவரை கைத்தாங்கலாய் தாங்கினார்கள் நாயக்கரும் கடைக்காரர்களும். வாங்கிய பணத்தை நாயக்கரிடம் திருப்பிக் கொடுத்தார் பொன்னாசாரி. சோடா வாங்க கலர்கடை தேடி ஓடினான் ஒரு நகைக்கடை பையன். ஆகாயம் இடிந்து தன்மேல் விழுந்து அமுக்குவதாகப்பட்டது நினைவு தப்பிக் கொண்டிருந்த பேயத்தேவருக்கு. வானத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிர்ந்தாலும் மரத்திலிருந்து ஒரு பூ உதிர்ந்தாலும் இழப்பு இழப்புதான். மழைத்துளியில் எறும்பு மூழ்கினாலும் கடலுக்குள் கப்பல் மூழ்கினாலும் வலி வலிதான். அதனதன் நிலையில் அவரவர் துயரம் பெரியதுதான். துன்பத்தில் சிறுசு பெருசு என்பதெல்லாம் இடம் பொருள் ஏவல் குறித்த ஒப்பீடுகள் அல்லாமல் வேறு என்ன? அழகம்மாளின் இழப்பால் பேயத்தேவர் நினைத்தார் தன் பொழப்பில் பாதி போய்விட்டதாக. காணா விளக்கில் இறங்கி தன் உடல் பாரத்தின் பெரும்பாகத்தை வண்டி நாயக்கரின் தோளில் போட்டு வத்தி போன உசுரும் தொங்கிப் போன தேகமுமாக மனைவியின் பொணம் பார்க்க போய்க் கொண்டிருந்தார் பேயத்தேவர். அவர் கண்ணுக்கு காடு தெரியவில்லை, காட்டாமணக்கு வேலி தெரியவில்லை, காற்றின் உடுக்கைக்கு பேயாடும் கருவேல மரங்கள் தெரியவில்லை, மாடு மேய்க்கும் சிறுவர்கள், ஆடோட்டும் சிறுமிகள் யாரும் எதுவும் தெரியவில்லை. அவர் கண்ணீர் மூடிய கண்களுக்கு கள்ளிக்காட்டு சீவாத்திகள் மட்டும் அழகம்மா அழகம்மா என்று கதறுவதாக மட்டும் கேட்டது. ஓர் இரண்டு மைல் தூரத்தில்தான் செத்து கிடக்கிறது அவரோடு நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஓடி தேய்ந்தவளின் உடம்பு. தன் வாழ்வின் எந்த நிலையிலும் உடைந்து போகாத பேயத்தேவர் பறந்து கொண்டே ஒரு பறவை பாறையில் இட்ட முட்டையாய் நொறுங்கிப் போனார். கட்டிப்போன குரலில் நாயக்கரின் காதோரம் கேட்டார், நாயக்கரையா, இதைத்தான் விதிங்கிறார்களோ? எத? மகளை வழியனுப்ப சேர்த்து வச்ச காசு ஆத்தாள வழியனுப்ப செலவாகுதே அத. குலுங்கி அழுத பேயத்தேவரை இன்னும் கொஞ்சம் இறுக்கி இடுக்கிக் கொண்டார் நாயக்கர். அந்த இடுக்கல் ரொம்ப தேவைப்பட்டது பேயத்தேவருக்கு.